Hello friends, welcome to CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ration shop interview நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதற்கான ஆல் டிக்கெட் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு ரிசல்ட் டீட்டெயில்ஸ் பற்றியுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தது தான். அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து இன்டர்வியூ பெரும்பாலும் வந்து முடிச்சிட்டாங்க. ஆனால் சென்னை இது சேல்ஸ்மேன் மட்டும் முடிக்காமல் இருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதற்கான இன்டர்வியூ ஆல் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மெயிலும் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? இப்போ தான் வந்து சேல்ஸ்மேனுக்கு வந்து இன்டர்வியூவே நடக்க போகுது. நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருந்தது. எல்லாருமே வந்து யார் யாரெல்லாம் சென்னையில் அப்ளை பண்ணீங்களோ அவங்களது வந்து ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் அவங்களோட டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் எங்கே இன்டர்வியூ வந்து நடக்க போகுது, அதுக்கப்புறம் board number, interview date, time, இதெல்லாம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆல் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போனோம். அது கூட பார்த்திங்கன்னா self attested xerox, original certificates எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட 10th mark sheet compulsory எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரிய அலுவலரிடம் பெறப்பட்ட ஜாதி சான்றிதழ் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களோட ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் முன்னுரிமை ஏதாச்சும் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகள், தமிழ் வழியில் படித்தவர்கள், டெஸ்டியூட் வீடோ அந்த மாதிரி தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போது ஆன்லைனில் வந்துச்சு இல்லையா? ஆன்லைனில் வாங்காமல் இன்னுமே வச்சுன்னு இருந்தீங்க, பழசு வச்சுன்னு இருந்தீங்க, கையில் வாங்கினது வச்சுன்னு இருந்தீங்க அப்படின்னா என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போது கவர்மெண்ட் ஜாபில் இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் passport size photo, already government ஜாபில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதனோட NOC வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் எல்லாருக்கும் வந்து கொடுக்குறது தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ எப்படி ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கூகுளில் போயிட்டு ஒன்றும் இல்லை, சென்னை டிஆர்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஹோம் பேஜ்லேயே வந்து காட்டுது பாருங்கள். சேல்ஸ்மேனுக்கு ரைட் சைடில் வந்து இன்டர்வியூ ஆல் டிக்கெட் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்களா? அதே மாதிரி மேலே வந்து ஃப்ளாஷ் நியூஸ்லேயே போயிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி 11/6/2025 அப்போதுலேருந்து வந்து இந்த சேல்ஸ்மேனுக்கான இன்டர்வியூ ஆல் டிக்கெட் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அண்டு உங்களுக்கு இமெயிலும் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து எல்லாத்துக்குமே வந்து முடிஞ்சிச்சு. அண்டு திருப்பத்தூர் அண்ட் திண்டுக்கல் மாவட்டத்தை பார்த்திங்கன்னா ஆல் டிக்கெட்டும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா?
இப்போ சாரி ரிசல்ட்டும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி தான் வந்து திண்டுக்கலும் திருப்பத்தூரும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை இது கண்டிப்பாக வந்து லேட் ஆகும். ஏன்னா இன்டர்வியூ வச்சு அதுக்கப்புறம் வந்து எல்லா செலெக்ஷன்லாம் பார்த்து பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். பட்டு சென்னை இது வந்து லேட்டாக தான் எதிர்பார்க்க முடியும். மற்ற டிஸ்ட்ரிக்ட் இது இந்த ஜூன் மந்தில் வந்து எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்தவுடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். WhatsApp group and Telegram group link இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா சடனாக தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.